ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீ கருட தண்டகம். நம பன்னகனத்தாய வைகுண்ட வசவர்த்தினே சுதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. நம பன்னகனத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. இந்த கருட தண்டகத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகம் அதை இப்ப பார்க்க போறோம். கருடம் அகில வேத நீடாதிரூடம் த்விஷத்பீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடி கிருதஸ்கந்தம் ஈடே ஸ்வநீடா கதி பிரீத ருத்ரா சுகீர்த்தி ஸ்தனாபோக காடோபகூட ஸ்புரத்கண்டகவ்ராத வேதவ்யதாவேபமான விஜிஹ்வாதிபாகல்ப விஸ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகா ரத்னரோஷிஷ்டடாராஜி நீராஜிதம் காந்தி கல்லோலினி ராஜிதம். இதையே கொஞ்சம் வேகமா சொல்லணும் அப்படின்னா, கருடமகிலவேத நீடாதிரூடம் விஷத்பீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடி கிருதஸ்கந்தமீடே ஸ்வநீடாகதி பிரீத ருத்ரா சுகீர்த்தி ஸ்தனாபோக காடோபகூட ஸ்புரத்கண்டகப்ராத வேத வியதாபேபமான த்விஜிஹ்வாதிபா கல்ப விஸ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகா ரத்ன ரோஷிஷ்டடாராஜி நீராஜிதம் காந்தி கல்லோலி நீராஜிதம். இதுதான் கருட தண்டகத்தை கிடுகிடுன்னு சொல்றதுக்கான வருஷன். ஆனா நம்ம லேர்னர்ஸா இருக்கிறதுனால பிரிச்சு பிரிச்சு சொல்லிக்கிறது. முதல்ல பிரிச்சு பிரிச்சு நம்ம சொல்லிட்டோம்னா அப்புறமா பிராக்டிஸ் ஆக ஆக நம்மளுக்கே ஸ்பீடா சொல்ல வந்துடும். கருட பகவான் வேதங்கள் அனைத்தையும் தாம் உறையும் கூடாக கொண்டு அதில் அமர்ந்திருக்கிறார். வேதங்கள் அவருடைய பெருமையை புகழ்கின்றன. எம்பெருமான் தன்னுடைய பகைவர்களான அரக்கர்களை ஒழிக்க பேராவல் கொண்டு புறப்படும் பொழுது கருடனுடைய தோள்களைத்தான் தன்னுடைய ஆசனமாக கொண்டு புறப்படுகின்றான். அப்படி பெருமான் போருக்கு புறப்படும் பொழுது கருடன் அவருடைய வாகனமாக வெளியில் செல்ல நேரிடுகிறது. அப்போ அவருடைய மனைவியரான ருத்ரா சுகீர்த்தி இருவரும் பிரிவால் வருந்துகின்றனராம். பகவானுடைய விஜய யாத்திரை முடிஞ்ச உடனே கருடன் தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்புறார். அதனால் பெருமகிழ்ச்சி கொண்ட அவருடைய மனைவியர்கள் அவரை இறுக தழுவிக்கொள்கின்றனர். அப்படி தழுவிக்கொள்ளும் பொழுது அவருக்கு மயிர்கூச்சி ஏற்படுவதால அவருடைய உடலில் உள்ள அந்த மயிர்கள் எல்லாம் குத்தி கொண்டு நிற்பதனால் அவருடைய திருவுடம்புல சுத்தின்னு இருக்கிற அந்த நாகங்களுக்கு பெரிய வேதனை உண்டாகிறதாம். அதனால அவை நடுங்கி போய் தங்களுடைய படங்களை அகல விரிச்சுக்கிறது.
அப்படி விரிக்கும் பொழுது அந்த படங்கள்ல இருக்கிற ரத்தின கற்களானது அழகாக செம்மையாக ஒரு ஆரத்தி எடுத்தார் போல ஒளியை வீசுகின்றது. அப்படி அந்த ஒளியானது கருடனின் திருமேனி முழுக்க படர்ந்து அவருடைய வெற்றியை கொண்டாடும்படியாக ஆரத்தி எடுத்தார் போல காட்சியளிக்கிறதாம். அப்படி இருக்கிற கருட பகவானை துதிக்கின்றேன் அப்படின்னு சொல்ற. கருடம், கருட பகவான் ஈடே அவரை துதிக்கின்றேன். எப்படிப்பட்ட கருட பகவான்? அகில வேத நீடாதிரூடம், அகில வேத நீட அதிரூடம், வேதமாகிய கூட்டில் அமர்ந்தவர். த்விஷத் பீடனோத் கண்டிதா குண்ட, த்விஷ பீடன உத்கண்டித அகுண்ட வைகுண்ட, எதிரிகளை துன்புறுத்துவதுல உத்கண்டித ஆவல் கொண்டவராகிய அகுண்ட தடையற்ற வைகுண்ட எம்பெருமானால் பீடிக்கிருத அவருடைய ஆசனமாக செய்து கொள்ளப்பட்ட ஸ்கந்தம் தோள்களை உடையவரும் ஸ்வனீடாகதி ஸ்வனீட ஆகதி தன்னுடைய இதே இருப்பிடத்துக்கு திரும்பி வந்ததுனால பிரீத ருத்ரா சுகீர்த்தி மகிழ்ச்சியடைந்த தன்னுடைய மனைவியரான ருத்ரா சுகீர்த்தியால் ஸ்தனாபோக அவருடைய திருமார்பு அழுந்த காட்டோப கூட இருக அணைத்து கொண்டதால் ஸ்புரத் கண்டக விராத, கண்டகம்னா மயிர்கூச்செறிதல், அப்போ அவருக்கு மயிர்கூச்சு ஏற்படுறது. வேதவ்யதா அப்படி அந்த மயிர்கூச்சி ஏற்படுறதுனால அந்த நாகங்கள் நடுங்கிறது, நடுங்கி அதுங்களுக்கு உண்டான அந்த வேதனையால வேப்பமான நடுங்குகின்ற த்விஜிஹ்வாதிபாகல்ப, த்விஜிஹ்வ அதிப ஆகல்ப, த்விஜிஹ்வம் ஜிஹ்வம்னா ரெண்டு பிளவா இருக்கிற நாக்கினை உடைய நாகங்கள், ஆகல்ப அந்த அதுங்க தலையில ஆபரணமாக சூடிக்கொண்டிருக்கின்ற விஷ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகா, அந்த படங்களினுடைய வரிசையில விஷ்பாரியமான விரிந்த ஸ்பட்டாவாட்டிகா அந்த படங்களின் வரிசையில ரத்ன ரோஷிஷ்டடாராஜி ரத்னங்களுடைய ஒளிகளினுடைய கற்றை வரிசைகளால நீராஜிதம் ஆரத்தி எடுக்கப்பட்டவராய் காந்தி கல்லோலினி ராஜிதம் அந்த ஒளியின் வெள்ளத்தில் விளங்கக்கூடிய கருடம் ஈடே கருட பகவானை துதிக்கின்றேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். bindiganavile அப்படிங்கிற கருட கஷேத்திரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கஷேத்திரம். இந்த கோவிலின் ஸ்தல புராணத்தை பார்ப்போம். இங்குள்ள பிரசன்ன சென்னகேசவா சுவாமியினுடைய கோவில் 1000 வருடங்களுக்கும் மேற்பட்டது. ஹொய்சலர்கள் ஆட்சி காலத்தை சேர்ந்தது என்று கூறுவார்கள். சுவாமி ராமானுஜர் தொண்டனூரிலிருந்து மேல்கோட் செல்லும் வழியில் எப்பொழுதும் இங்கு தங்குவது வழக்கமாம். ஆகவே காலப்போக்கில் bindiganavile ஒரு அக்ரஹாரமாக மாறி இங்கு பல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தங்க ஆரம்பித்தனர். ஆரம்ப காலத்தில் இந்த இடம் திண்டிகனவிலே என்று அழைக்கப்பட்டது.
திண்டிகா என்பது ஒரு வகையான முத்தாவரம். நவிலு என்றால் மயில்கள் என்று பொருள். இங்குள்ள கரும்பு வயல்களில் மயில்களின் நடமாட்டம் அதிகம் இருந்ததால் இந்த இடத்தை திண்டிக நவிலே என்று குறிப்பிட்டார்கள். காலப்போக்கில் பிண்டிகா என்றால் சிறு சிறு குன்றுகள் என்று அர்த்தம். ஆகவே காலப்போக்கில் திண்டிக நவிலே என்பது பிண்டிக நவிலே என்று மாறியது. புராண காலத்தில் இவ்விடத்தை மயூரபுரி என்று அழைத்தார்களாம். பிண்டிக நவிலேவில் கருட தடாகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஏரி உண்டு. இந்த தடாகத்திற்கு வீரவைஷ்ணவி ஆற்றின் மூலமாக நீர்வளம் கிடைக்கின்றது. இந்த நீர்வளத்தால் தான் இங்கு கரும்பு வயல்கள் அதிகம் காணப்படுகின்றன. இங்குள்ள சென்னகேஸ்வ பெருமாள் மற்றும் சௌமியநாயகி தாயாரையும் இங்கு எவ்வாறு கருடன் அர்ச்சாமூர்த்தியாக எழுந்தருளினார் என்பதையும் இப்பொழுது நாம் அறியலாம். வேலூர் ஸ்ரீ சென்னகேஸ்வ கோவிலுக்காக காஞ்சிபுரத்தில் இருந்து ஒரு கருட வாகனத்தை செய்து தரும்படி கேட்டு அதை செய்து எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். இவ்வழியாக வேலூர் செல்லும் பொழுது இரவு நேரமாகிவிட்டதால் இந்த பிண்டிகனவிலே கோவிலில் தங்குகின்றார்கள். அன்று இரவு அந்த கருட வாகனத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த அணியின் தலைவனுக்கு ஒரு கனவு வருகின்றது. கருடனே அவரிடம், நான் இங்கேயே கேசவனுடைய சன்னதியில் தங்கி சேவை செய்ய ஆசைப்படுகின்றேன், ஆகவே என்னை இங்கேயே விட்டுச் செல்லுங்கள் என்று கூறுகின்றார். அடுத்த நாள் காலையில் அந்த அணியின் தலைவன் எல்லோரிடம் விஷயத்தை சொன்னாலும் அதை பற்றி யாரும் பெரிதாக கவனிக்காமல் கருட வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட முயற்சி செய்கின்றார்கள். எவ்வளவோ போராடியும் அங்கிருந்து கருட வாகனத்தை அசைக்க இயலவில்லை. இப்படி அவர்கள் அந்த வாகனத்தை நகர்த்த போராடி கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த பகுதியின் பாளையக்காரருக்கும் இதே போல் ஒரு கனவு வந்து கருடன் அந்த கனவில் அவரிடம் தான் அங்கேயே இருப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று கூறியும் அதற்கு ஏற்றாற்போல் பூஜைகளையும் நடத்துங்கள் என்று ஆணையிடுகின்றார். அந்த பாளையக்காரர் தன்னுடைய கனவை இவர்களிடத்தில் சொல்லி கருடனின் ஆசைப்படி அங்கேயே அவரை பிரதிஷ்டை செய்கின்றார். கருடன் அங்கேயே அர்ச்சாமூர்த்தியாக பிரதிஷ்டை செய்யப்படுகின்றார். பொதுவாக கருடன் வாகனமாகவோ துவஜஸ்தம்பமாகவோ இருப்பதுதான் வழக்கம். ஆனால் இந்த கோவிலில் கருடனானவர் அர்ச்சாமூர்த்தியாக சேவை சாதிக்கின்றார்.
நாட்கள் நகரும் பொழுது அந்த விக்கிரகமானது மரத்தினால் செய்யப்பட்டதால் கரையான்களாலும் பாம்பு புற்றுகளாலும் மூடப்படுகின்றது. இருப்பினும் அந்த கருடனை பிரார்த்தித்தாலும் காலப்போக்கில் பாம்புகள் இருப்பதனால் அந்த கருடமூர்த்தி சன்னதிக்கு செல்ல எல்லோரும் பயப்பட ஆரம்பித்தனர். 1931ஆம் ஆண்டு பெங்களூரு முனிசிபல் சேர்மனாக இருந்த பகதூர் ஸ்ரீ VK Garudachariar அவர்களுக்கு கனவில் கருடன் தோன்றி தன்னுடைய உடல் முழுவதும் கரையானால் அரிக்கப்பட்டு விட்டதாகவும் தன் உடல் முழுவதும் சர்ப்பங்கள் இருப்பதாலும் புதிய ஒரு விக்கிரகம் செய்யுமாறு ஆணையிடுகின்றார். உடனே அவர் சிற்பிகளை தொடர்பு கொண்டு அந்த வேலையை ஆரம்பிக்கின்றார். ஒரு பெரிய சந்தன மரத்தை வாங்கி சிற்பிகளிடம் ஒப்படைத்து அதில் கருடனை உருவாக்க உத்தரவிடுகின்றார். ஆனால் அந்த சிற்பிகளால் முன்னால் இருந்த கருடன் எப்படி இருந்தார் என்பதை அறிய இயலாததால் அவர்கள் அந்த சிற்பத்தை எப்படி செய்வது என்று பெரிய தயக்கத்தோடு இருந்தார்கள். அன்று இரவு கருட பகவான் அந்த சிற்பிகளின் தலைவரின் கனவில் தோன்றி எந்த மரத்தில் தன்னை உருவாக்கப் போகிறார்களோ அதிலேயே தன்னுடைய வடிவமானது குறிக்கப்பட்டிருக்கும் என்று கூற, மறுநாள் சென்று அந்த மரத்தை பார்த்த பொழுது அதில் கருட விக்கிரகத்திற்கான அமைப்புகள் குறிக்கப்பட்டிருக்க அதை ஆதாரமாக வைத்து தற்போதுள்ள கருடனை உருவாக்கியுள்ளார்கள். அந்த மரத்தில் மீதமிருந்த ஒரு பகுதியில் சிறிய திருவடியான ஆஞ்சநேயரையும் உருவாக்கியுள்ளார்கள். இன்று நாம் கோவிலில் ஒரே சன்னதியில் பெரிய மற்றும் சிறிய திருவடியாகிய வைனதேயனையும் ஆஞ்சநேயரையும் சேவிக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீ கருடாச்சார் அவர்கள் 1941ஆம் ஆண்டு இந்த கோவிலில் தங்கக்கூடிய பக்தர்களுக்காக ஒரு பெரிய சத்திரத்தை கட்டி அதை பக்தர்கள் யாத்ரீகர்கள் தங்கள் வசதிக்கு பயன்படுத்தும்படி பொதுவாக அர்ப்பணித்துவிட்டார். bindiganavile கோவிலில் கருடனை பெருமானையும் தவிர்த்து ஆழ்வார்கள் சன்னதி, கிருஷ்ணர் சன்னதி, விஸ்வக்சேனர், சுதர்சன நரசிம்மர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ வேதாந்த தேசிகர் மற்றும் மடப்பள்ளி நாச்சியார் சன்னதிகள் உள்ளது. பிற்காலத்தில் தன்வந்திரி, ஸ்ரீ நாதமுனி, ஸ்ரீ யாமுனமுனி விக்கிரகங்களும் நிறுவப்பட்டன. இந்த கோவிலின் மிக முக்கியமான அச்சாமூர்த்தியாகிய வைனதேயன் கல்யாண வைனதேயனாக தன்னுடைய மனைவியரான ருத்ரா மற்றும் சுகீர்த்தியுடைய விக்கிரகத்தோடு காட்சியளிக்கின்றார். இந்த அற்புதமான காட்சியானது வேறெங்கும் காண கிடைக்காது. கல்யாண தோஷம் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து கருடனை சேவித்தார்களேயானால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடுகின்றது. இங்குள்ள பெருமாள் ஸ்ரீ பிரசன்ன சென்னகேஸ்வ சுவாமி என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றார்.
வலது கையில் சங்கமும் இடது கையில் சக்கரமும் ஒரு கையில் அபயஹஸ்தமும் மறு கையில் கதையும் ஏந்தியவாறு அழகான புண்டரீகாட்சனாக காட்சி தருகின்றார். இங்குள்ள தாயார் சௌமியநாயகி தாயார் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றார். உற்சவமூர்த்தியாகிய சௌமியகேசவ பெருமாள் தாயார் சன்னதியில் தாய உபயநாச்சிமார்களோடு காட்சியளிக்கின்றார். வேறெங்கும் நடக்காத இன்னும் ஒரு அற்புதமும் இந்த கோவிலில் நிகழ்வது உண்டு. அதுதான் கருட விவாகம். கருடனுக்கும் அவருடைய மனைவியரான ருத்ரார் கீர்த்திக்கும் விவாக மகோத்சவம் இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கல்யாணம் நடப்பதில் தோஷமுடையவர்கள் இந்த விவாகத்தை தரிசித்தார்களேயானால் அவர்களுக்கு வெகு விரைவில் இல்லற பாக்கியம் கிட்டுகின்றது. பகவான் கருடன் அஷ்டநாகங்களை தன்னுடைய உடம்பில் ஆபரணங்களாக தரித்துக் கொண்டிருப்பதால் ராகு கேது தோஷத்தால் திருமணம் நிகழாமல் தள்ளிப்போவர்களும் இங்கு வந்து கருடனை பூஜித்தால் அவர்களுடைய திருமணம் நடைபெறும் என்பது கண்கண்ட உண்மையாக திகழ்கின்றது. ஒவ்வொரு மாதமும் கருடருக்கு லக்ஷார்ச்சனையும் ஹோமமும் இங்கு நடைபெறுகின்றது. அக்டோபர் மாதம் கருடன் பிரதிஷ்டாபன உற்சவம் வெகு சிறப்பாக இங்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. மற்ற வைஷ்ணவர்களுடைய திருவிழாக்களும் இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வினதையின் மகன் என்பதால் வைனதேயன் என்று பெயர் பெற்ற கருடனானவர் இங்கு ஸ்ரீ வைனதேய சுவாமியாகவும், உற்சவமூர்த்தி கருடனானவர் ஸ்ரீ கல்யாண வைனதேய சுவாமி என்ற திருநாமத்தால் போற்றப்படுகின்றார். இந்த கோவில் திராவிட முறைப்படி கட்டப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலில் பாஞ்சராத்திர ஆகமத்தின்படி பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. முன்னர் இருந்த கருடனானவர் கோவிலுக்கு பின்னே பிருந்தாவனத்தில் வைக்கப்பட்டுள்ளார். இக்கோவிலில் ரதோத்சவம் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. மேலும் திருநாராயணபுரத்தில் கொண்டாடப்படுவது போல இங்கேயும் வைரமுடி சேவை உற்சவமானது கொண்டாடப்படுகின்றது. இக்கோவிலில் மேலும் சில உற்சவங்கள் ஸ்ரீராமநவமி, தன்வந்திரி ஜெயந்தி, ஹனுமத் ஜெயந்தி, சுதர்சன ஆழ்வார் திருநக்ஷத்திரம், விஸ்வக்சேனர் திருநக்ஷத்திரம், மடப்பள்ளி நாச்சியார் திருநக்ஷத்திரம், ராமானுஜாச்சாரியரின் திருநக்ஷத்திரம், ஸ்ரீ நாதமுனிகளின் திருநக்ஷத்திரம், ஸ்ரீ யாமுனமுனிகளின் திருநக்ஷத்திரம், ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அவர்களின் திருநக்ஷத்திரம், ஆழ்வார்கள் அனைவரின் திருநக்ஷத்திரத்தோடு ஒவ்வொரு அக்டோபர் மாதமும் வைணதேவிய பிரதிஷ்டாபன மகோத்சவமும் ஒவ்வொரு மாதமும் வைனதேயனுக்கு லட்சார்ச்சனையும் ஹோமமும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் அமாவாசையோடு கூடிய அன்று வைனதேயனுக்கு துளசி லட்சார்ச்சனையும் நடைபெறுகின்றது. இக்கோவிலுக்கு அருகிலேயே உத்பவ ஆஞ்சநேயர் கோவிலானது ராமர், சீதா, லக்ஷ்மணரோடு காட்சியளிக்கின்றார். இங்குள்ள ஆஞ்சநேயர் ஸ்வயம்புவாக உருவானவர் என்கின்றது வரலாறு. இந்த கோவிலை அடைய வேண்டும் என்றால் தும்கூர் ரோடில் பயணித்து நீலமங்கலா, குனிகல், வெள்ளூர் வழியாக கடபகல்லிக்கு அருகில் பிண்டிகனவிலேவை அடையலாம். ஸ்ரீ கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தாக்ஷ்யாய அமித தேஜசே. பையுடை நாக பகைக்குடியானுக்கு பல்லாண்டு பாடி மேலும் தொடர்வோம்.